வணக்கம், வாழ்க வளமுடன். தினசரி எதையாவது கற்றுக்கொள்வது, புதிதாக படித்த நல்ல விஷயங்களை கற்றுக்கொள்வது எங்கும்போது, சிறு வயதில் வரலாற்றில் படித்த சில செய்திகள். நாளந்தா பல்கலைக்கழகம், பாடலிபுத்திரம், யு அசோகர் பேரரசு, மௌரிய பேரரசு, இதை பற்றிலாம் நிறையா படிச்சிருப்போம். அப்போ அதை இப்போ ஞாபகப்படுத்தி பார்த்தோம்னா, இந்த நாளந்தா பல்கலைக்கழகம்ங்கிறது எங்கே போச்சு, எப்படி அது சிதைக்கப்பட்டதுன்னு கொஞ்சம் ஹிஸ்ட்ரியை நோண்டி பார்த்தோம்னா, நாளந்தா பல்கலைக்கழகம் இந்தியாவின் முதற் பெரும் மெகா பல்கலைக்கழகம். ஐந்தாம் நூற்றாண்டில் தொடங்கப்பட்ட இந்த பல்கலைக்கழகம் பிற்பாடு உலக புகழ் பெற்றது. ஆசியாவின் எல்லா நாடுகளிலிருந்தும் சுமார் பத்தாயிரம் மாணவர்கள் அங்கு தங்கி புத்த மத கோட்பாடுகள், வேதங்கள், மருத்துவம், தத்துவம், வரலாறு பற்றி படித்து தேர்ந்தார்கள். நாலந்தாவில் டிகிரி வாங்கவில்லை என்றால் அப்போது யாரும் மதிக்க மாட்டார்கள். யுவான் சுவாங் ஏழாம் நூற்றாண்டில் இந்தியாவுக்கு வந்து ஐந்து ஆண்டுகளுக்கு மேல் அங்கு தங்கி கல்வி கற்றார். பிறகு வந்த அரசியல் மாறுபாடுகள், படையெடுப்புகள், குறிப்பாக சொல்லணுன்னா கிபி ஆயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் முஸ்லீம் ஆட்சிகள், அதாவது குத்புதீன் காலகட்டத்தில் நாளந்தா முற்றுகையிடப்பட்டு அதற்கு பிறகு அது சிதைவு உற்று முக்கியத்துவம் இழந்து போனது என்று சொல்கிறாங்க. அதனால் கிட்டத்தட்ட ஒரு ஐந்தாம் நூற்றாண்டில் ஆரம்பிக்கப்பட்டு ஒரு பத்தாம் நூற்று பதினோராம் நூற்றாண்டு வரைக்கும் இருந்திருக்குது. கிட்டத்தட்ட அறநூறு வருடங்களுக்கு மேலே பல கல்வியாளர்களை உருவாக்கிய ஒரு பல்கலைக்கழகம் மறைந்து போனது. நம்ம பாண்டிச்சேரிக்கு பக்கத்தில் இருக்கிற பாகூரில் கூட அந்த மாதிரி ஒரு பெரிய பல்கலைக்கழகம் இருந்ததாக சில குறிப்புகள் உண்டு. வாழ்க வளமுடன். புதிதாக நீங்கள் கற்றுக்கொள்ளும் நல்ல விஷயங்களை கண்டிப்பாக வருங்கால சந்ததிகளுக்கு சொல்லி செல்வோம். வாழ்க வளமுடன்.